அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து கிழங்கா மீன் வந்து குழம்பு நம்ம பார்க்க போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சமாக சீரகம், இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப மீன் குழம்புக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கொஞ்சம் அதிகமாகவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து பத்து பல்லு எடுத்திருக்கோம். பூண்டும் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் வந்து நம்ம கொஞ்சமாக நுணுக்குன மிளகுத்தூளை சேர்த்துக்கலாம். நம்ம சமைச்சிட்டே இருக்கும் போது கொஞ்சம் அடி பிடிச்சிச்சுன்னா கொஞ்சமாக வந்து ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கிரேவி மாதிரி நல்லா இருக்கு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்ச புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். குழம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உப்போட அளவு சரி பார்த்துட்டு நம்ம உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம். உப்பு சரியான அளவு சேர்த்தாச்சு. இப்போ வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம மீனை சேர்த்துக்கலாம்.
மீனை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். அதே மாதிரி மீனை போட்டுட்டு ரொம்ப கிளறி விடக்கூடாது, மீன் உடஞ்சிரும். மீன் வேகிறதுக்கு ரொம்ப குறைவான நேரம் மட்டும்தான் எடுக்கும்.
மீனை போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும்.
மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடலாம். மீன் குழம்பு ரொம்ப சூப்பரான ஸ்மெல்லோட ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்குது. புளி, நம்ம இடிச்சு இடிச்சு போட்ட மிளகு, பூண்டு, இதோட ஸ்மெல்லெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.